இங்கே அணுங்கிற பொண்ணு பொண்ணே கிடையாது, பையன் அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்பா வந்து கோவத்தில் பொண்ணை அடித்து உள்ளே அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து மூணு பேருமே ஆம்பளை பையனாக தான் பிறந்திருப்பாங்க. ஒரு பையனுக்கு மட்டும் பொம்பளை வேஷம் போட்டு அவங்கள வந்து வளர்க்குறாங்க. ஆனால் அந்த பையன் வளர்ந்த பிறகும் பொண்ணுங்க ஃபீலிங்ஸ் இருக்கிறதுனால பொண்ணுங்களை மாதிரியே நடந்துக்கிட்டு தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா வந்து அவனை வந்து அடிக்கவும் செய்கிறாங்க. சரின்னு சொல்லி டாக்டரை வந்து செக் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ தான் இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டரும். இவனை வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டராக ஆனால் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு அவங்களும் மாற்றிடுதாங்க. அங்கேருந்து எல்லாருமே வந்து ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து வித்தியாசமாக வந்து இவனை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே இருந்ததுனால ஊர் விட்டு மாற்றி வந்து வாழ்கிறாங்க. அங்கே வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட அந்த பொண்ணு வந்து கேட்குறா, எல்லாத்தோட ஃபீலிங்ஸும் கேட்கிங்க, என்னோடய ஃபீலிங்ஸை கேட்க மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி சண்டையும் போடுதா. அதுக்கப்புறம் தான் அவங்க அண்ணங்காரன் வந்து கேட்கான், உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொன்னோன்னே பொண்ணு வந்து எனக்கு வந்து மிஸ் இண்டியா ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு எல்லாருமே சப்போர்ட்டும் பண்ண செய்கிறாங்க.